உன்னை சுற்றி ஸ்ட்ராங்கான ஒரு வேலி அடைத்து உன் ஆசீர்வாதம், உன்னுடைய சமாதானம், உன்னுடைய செழிப்புக்குள் எவனும் உள்ள வந்து அதை கொள்ளை கொண்டு போகாதபடிக்கு உன்னை சுற்றி வேலி அடைத்து. எப்படிப்பட்ட வேலி? உன் திராணிக்கு மிஞ்சினது, உன் பலத்துக்கு மிஞ்சினது, உன்னால முடியாது நினைக்கிறது, நீ நம்பிக்கை வைத்திருக்கிற இயேசு அதிலிருந்து உன்னை விடுவிப்பார். என் பலத்துக்கு மிஞ்சினது எது வந்தாலும் நேத்து செஞ்சாரு, இன்னைக்கும் செஞ்சுட்டு இருக்காரு, நாளைக்கும் செய்வார். அதை தான் இந்த மாதம் சொல்றாரு. அல்லேலூயா, ஆமென். உன்னை காக்கும்படி நான் உன்னுடனே கூட. ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தை என்ன அப்படின்னா, உன்னை காக்கும்படிக்கு நான் உன்னுடனே இருக்கிறேன். அல்லேலூயா, ஆமென். நீ இந்த வாக்குத்தத்தத்தை விசுவாசித்தானால், இந்த செய்தி இருக்கிற எங்க எந்த மூலையில இருக்கிற மனிதர்கள், விசுவாசிகள், தேவனை அறிந்தவர்களோ அறியாதவர்களோ விசுவாசம் சொல்றாரு, உன்னை காக்கும்படி நான் உன்னோடு கூட. எங்க யார் விசுவாசம் அங்க ஆண்டவர் இருப்பார். எரேமியா 15:20. இங்க சொல்றாரு பாருங்க, உன்னை இந்த ஜனத்துக்கு எதிரே வெண்கல அலங்கமாக்குவேன். என்ன சொல்றாரு? இந்த ஜனங்கள் உன்னை ஒரு நாளும் மேற்கொள்ளாதபடிக்கு, இந்த ஜனங்கள் உன்னை விரோதமாய் யுத்தம் செய்தாலும் உன்னை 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 ஒன்னும் சேதப்படுத்தாதபடிக்கு சொல்றாரு. வெண்கல வீடு இல்ல, வெண்கல கதவு இல்ல, மதில். அலங்கம் என்பது ஒரு பட்டணத்துடைய சுற்றுச்சுவர். ஆமென். ஒரு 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 நீங்க பழைய படத்தங்கள்லாம் பார்த்துருக்கலாம், இல்ல புதுசா இப்ப பாக்குறவங்களா கூட இருக்கலாம், எனக்கு தெரியாது, அது உங்களுக்கு தான் தெரியும். அல்லேலூயா. நீங்க பழைய ராஜாக்கள் படம் பார்த்தீங்கன்னா ஒரு கேட் இருக்கும், அந்த கேட் வாயில மூடிடுவாங்க. அது வழியா தான் வந்து என்ன பண்ணுவோம், எதிரி வந்து உள்ள வரணும். ஏன்னா பெரிய மதில் சுத்தி அவன் ஆளுகிற தேசத்தை சுத்தி அந்த குறுநில மன்னனா இருக்கலாம், இல்ல யாரா வேணா இருக்கலாம், அது பெரிய ஒரு மதில் அந்த நாட்கள்ல போட்டு வச்சிருப்பாங்க. அதுதான் அலங்கம். அதை தாண்டி எகிரி எகிரி குச்சி வர முடியாது. அவ்வளோ பெரிய சுவர் எழுப்பி, அந்த பட்டணங்கள் சுத்தி சுவர் எழுப்பி, அதன் மேலே ஆட்களை நிற்க வைத்து, அதோடைய கண்காணிக்க மனிதர்கள் வைத்து ஒரு பெரிய கேட் இருக்கும். அந்த கேட்டை மூட்டானா உள்ள இருந்து ஒத்தனை போக முடியாது, வெளியே வர முடியாது. ஒரு வாயில் தான் இருக்கும், ஒரு சைடு தான் போனோம். அப்ப சுற்றி இருக்கிற மதில் அதை தாண்டினால்தான், அதை உடைத்தாதான் பட்டணத்துக்குள்ளே வர முடியும், நீ வாழ்ற இடத்துக்குள்ளே வர முடியும். நான் சொல்றாரு, உன் வெண்கல அலங்கமாய் மாற்று. உன்னை சுற்றி ஸ்ட்ராங்கான ஒரு வேலி அடைத்து உன் ஆசீர்வாதம், உன்னுடைய சமாதானம், உன்னுடைய செழிப்புக்குள் எவனும் உள்ள வந்து அதை கொள்ளை கொண்டு போகாதபடிக்கு உன்னை சுற்றி வேலி அடைத்து. எப்படிப்பட்ட வேலி? மண்ணு, செவுரு, கல்லு, பாறை கிடையாது, வெண்கல கதவு. நீங்க பாத்து சைனீஸ் டங்குன்னு ஒரு அடி ஆச்சா என்ன ஆகும்?
அப்படி மெதுவா. அது போல சொல்ற வெண்கல அலங்கமா எப்படின்னா எவன் தொட்டாலும் எனக்கு தெரியாமலாம் இருக்காது. நீ பேங்க்கு இந்த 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 நகை இதை கூட பாருங்க, பெரிய ஒன்றரை ஒன்றரை சுவர்லாம் போட்டுக்குமா, காவலாளி முன்னாடி தான் உக்காந்து இருப்பான். அவ்வளோ பெரிய நகை கடைய ஓட்டை போட்டு உள்ள போயிருப்பான், நோண்டி கெடப்பார்ல, தெரியவே தெரியாது. ஆமென். அப்படிப்பட்ட டெக்னாலஜி உள்ள ஆள்லாம் நம்ம ஊர்ல இருக்கிறானுங்க, பயங்கரமானவனுங்க. அல்லேலூயா. பெரிய ஓட்டை போட்டு இவ்வளவு ஒரு ஓட்டை போட்டு அது உள்ளே போய் திருடுனே வந்துருவான். இங்க ஒருத்தன் கொட்டை விட்டு தூங்கி நிற்பான். பேரு வாட்ச்மேன், செக்யூரிட்டி. காலைல ஐயா எனக்கு தெரியாதுயா, காணாம போச்சா, எங்க, ஐயோ 2-3 நாளா தோண்டி இருப்பான். அதை வேற ஒரு நாளா தோண்ட மாட்டான், கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா தோண்டி வச்சிருப்பான். அப்படிப்பட்ட செக்யூரிட்டி. அல்ல அண்ணன் சொல்றாரு, நீ தொட்டனா கொய்யின்னு கேட்டுரும், நீ ஒய்யின்னு ஆயிடுவ. ஆமென். அதனால என்ன பண்ண ஆண்டவர் சொல்றாரு, வாசிமா அந்த வசனத்தை ஃபுல்லா வாசிங்க பார்க்கலாம். எப்படி சொல்றாருன்னா, உன்னை இந்த ஜனத்துக்கு எதிரா
அரணான வெண்கல அலங்கமாக்குவேன்.
அரணான வெண்கல அலங்கமா, உங்களை தான் சொல்றாரு, அரணான வெண்கலமாய் ஆக்குவேன்,
அவர்கள் உனக்கு விரோதமாய்
அவர் உங்களுக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணுவார்கள், ஆனாலும் தோத்து போய் ஓடுருவான், உன்னை ரட்சிப்பதற்காகவும் உன்னை தப்பிப்பதற்காகவும் நான் உன்னுடனே இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
ஆனாலும் உன்னை மேற்கொள்ள உன்னை
அல்லேலூயா. வருவான், மோதுவான், தோத்துட்டு ஐயா முடியலன்ட்டு ஓடுருவான். அல்லேலூயா, ஆமென். இது இல்ல, இது கூட எல்லாம் நம்ம போராட்டி இருக்க முடியாது. வேற எங்கன்னா நம்ம சோழியை பார்க்கலாம். பிசாசு என்ன பண்றானா, அச்சோ ஆண்டவர் என்ன பண்றாரு, ஸ்ட்ராங்கா பில்ட் பண்ணி வச்சிருக்காரு, நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. அச்சாலே சவுண்ட் வந்து மாட்டிப்போம் நம்போ, இல்ல உடைக்க முடியல, என்ன பண்றான் அவன், ஓடி ஓடி ஓடி. காரணம் சொல்றார், நான் உன்னை காக்கும்படி உன்னோடு கூட இருக்கிறேன். அல்லேலூயா. உங்களுக்கு யார் உங்களுக்கு பாதுகாப்பா இருக்கிறா? எல்லாருக்கும் தெரிஞ்ச வசனம் தான். நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு எதிர்த்து நிற்பதில்லை, ஏன்னா நான் மோசேயோடு கூட இருந்தது போல யாரு கூட, உங்க கூட இருக்கிறாருங்க. யோசுவாவுக்கே பேசின்னு இருங்க, உங்க தோஸ்தா என்ன, உங்க கூட இருப்பாரு. மோசேயோடு கூட இருந்தது போல. சகோதரர் உங்க பேர்லாம் சொல்லிங்க, பிரதர் நீ உங்க பேர்லாம் சொல்லணும். நான் மோசேயோடு கூட இருந்தது போல விக்ரமாக என் கூடயும் இருப்பார். நானே சொல்லிக்கிறேன், சொல்லுங்க. உங்களை வேணாம் ஆண்டவரே, நான் மோசேயோடு கூட இருந்தது போல என் கூடயும் இருப்பாரு. அல்லேலூயா, ஆமென், ஆமென். அது சொல்றாரு பாருங்க, நான் மோசேயோடு கூட இருந்தது போல உன்னுடனே இருப்பேன், நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. ஆனா சொல்ற, நான் உன் கூட, உன் கூட, உன் பக்கத்திலேயே உன்னை பாதுகாக்க, எதுக்கு இருக்குன்னா உன்னை பாதுகாக்க, ஒரு தீமை அணுகாதபடிக்கு. ஆமென். டெய்லி ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறாருங்க.
ஒவ்வொரு நாளும் உங்களை அபிஷேகம் பண்றாருங்க. ஆனா எவனோ ஒருத்தன் வந்து திருட்டுன்னு போயிடுறான், அவ்வளவுதான். டெய்லி விதை விதை விதைக்கிறாரு. நீ முளைச்சி வெளியே வரணும், அந்த ஆசீர்வாதம் விதை விதைச்சுதான் அனுப்புறாரு. அந்த விதைய பிசாசு என்ன பண்றான், திருடுன்னு போயிடறான்னு சொல்றாரு. திருடாதபடிக்கு நான் கூட வந்து உன்னை பாதுகாத்துக் கொள்கிறேன். அது திருட்டு போலனாலே நீ ஆசீர்வாதமா தான் இருப்ப. தேவன் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு நாளும் உன்னை விதைக்கிறார் பாரு வார்த்தை. ஆமென். தேவனுடைய வசனம், தேவனுடைய பிரசன்ஸ்ல வந்து நிக்கிற பாரு. தேவன் அதை முளைய பண்ணுவார். தேவன் மற்றவர்கள் வந்து அதை எடுத்துட்டு திருடிட்டு போகாதபடிக்கு தேவன் பாதுகாத்துக் கொள்வார். அல்லேலூயா, ஆமென். ஒரே ஒரு வசனத்தை உங்களை காமித்து முடிக்க விரும்புகிறேன். வாசிங்க, 2 கொரிந்தியர் புஸ்தகம் 1:8, 9, 10 வாசிங்க. இங்க பவுல் நமக்கு சில காரியங்களை காட்டுகிறார்.
சகோதரரே, ஆசியாவில் எங்களுக்கு நேரிட்ட
சகோதரே, ஆசியாவில் எங்களுக்கு நேரிட்ட, எங்க ஆசியா எது? ஆசியா கண்டத்துல தான் நம்ம இருக்கிறோம். ஆசியானா ஐயோ எந்த ஊருன்னே தெரியலையே, பைபிள்ல மாத்தி மாத்தி இருக்குமே, ஆமா இல்லையா? ஆசியாவில்னா நம்ம பகுதியை தான் சொல்றாரு. அல்லேலூயா. சகோதரே, ஆகையால் சகோதரே, ஆசியாவில் எங்களுக்கு நேரிட்ட உபத்திரவத்தை நீங்கள் அறியாதிருக்க எங்களுக்கு விருப்பம் இல்லை. என்னவெனில் பிழைப்போம் என்கின்ற நம்பிக்கை அற்று போகத்தக்கதாக எங்க பலத்துக்கு மிஞ்சின அதிக பாரமான வருத்தம் எங்களுக்கு உண்டாயிற்று. பிழைப்போம் என்ற நம்பிக்கை எங்களுக்கு இல்லை. காரணம், எங்கள் பலத்துக்கு மிஞ்சினது, எங்கள் தகுதிக்கு மிஞ்சினது, எங்களுடைய சுற்றி இருக்கிற எல்லா காரியத்தும் மிஞ்சின ஒரு காரியம் எங்களை சோதனையும் வேதனையும் பிரச்சனையும் எங்களை நெருக்கினது. அல்லேலூயா. அவர் சொல்றான், நான் பிழைப்பமாலாம் எனக்கு தெரியாது, ஏன்னா என்னை விட சமாளிக்க முடியாத அளவு ஒரு பிரச்சனை என்கிட்ட எங்களை சூழ்ந்து இருந்தது. ஆமென், அல்லேலூயா, ஆமென். ஆனா சொல்றாரு, உன் வாழ்க்கையில எவ்வளவு பெரிய பிரச்சனைகள் இருந்தாலும் உன்னால் சமாளிக்க முடியாத பிரச்சனைகள். அல்லேலூயா. நினைக்கலாம், எனக்கு திராணிக்கு மிஞ்சின பிரச்சனை, என்னுடைய வருமானத்துக்கு மிஞ்சின பிரச்சனை, என் பலத்துக்கு மிஞ்சின பிரச்சனை அப்படின்னு சொல்றாரு. அதே போல பவுல் சொல்றாரு, எங்கள் பலத்துக்கு மிஞ்சினது, நாம் பிழைப்போம் என்ற நம்பிக்கை இல்லாத பொழுது சொல்றாரு. வாசிங்க, தொடர்ந்து வாசிங்க. நாங்கள் எங்கள் மேல் நம்பிக்கையாயிராமல் மரித்தோரை எழுப்பிய தேவன் மேலே நம்பிக்கையாய் இருக்கத்தக்க மரணம் வரும் என்று நாங்கள் எங்களுக்குள்ளே நிச்சயித்து இருந்தோம்.
மரணம் வரும் என்று
நம்பிக்கையெல்லாம் இயேசு மேலதான் இருக்கு. ஆமென். நம்பிக்கையெல்லாம் இயேசு மேல இருக்கு. ஆனா நாங்க எங்களுக்குள்ள என்ன முடிவு செய்து வச்சுன்னா, நம்ம செத்து போயிடுவோம், இதுக்கு மேல வாழ்வு முடிஞ்சு போச்சுடா, நம்மளுக்கு ஊழியம் முடிஞ்சு போச்சு, இனிமே இந்த உலகத்தை நம்ம பார்க்க முடியாது அப்படின்னு நாங்கெல்லாம் பேசிக்கிட்டோம். ஏன்னா எங்க பலத்துக்கு மிஞ்சின ஒரு பிரச்சனைக்குள்ள நாங்க மாட்டிக்கிட்டோம். எங்களை எப்படியோ காலி பண்றானுங்கன்னு எங்களுக்கு தெரியும். நாங்க முடிவு பண்ணிட்டோம், ஓகே கர்த்தருக்காக ஆண்டவரே செஞ்சதெல்லாம் ஓகே, ஸ்தோத்திரம், பாவ மன்னிப்புலாம் அறிக்கையிட்டுட்டு முழங்கால் படியிட்டு ஒரு ஸ்தோத்திர பலி ஏறிட்டுட்டு ரெடி ஆயிட்டானுங்க. ஆமென், அல்லேலூயா. ஆனா அவங்க நம்பிக்கையில யார் மேல வைத்தாரா? மரித்தோரிலிருந்து எழும்பின, ஆமென், அல்லேலூயா, இயேசுவின் மேலே. அடுத்து வாசிங்க. அப்படிப்பட்ட மரணத்திலிருந்தும், அல்லேலூயா, அவன் திராணிக்கு அதிகமாய் அவன் பலத்துக்கு அதிகமாய் அவன் முடிவெடுத்திருந்த பவுல் எத்தனை பிரச்சனையை பார்த்துட்டார் பவுல். ஆனா இங்கதான் சொல்றாரு, முடிவு எடுத்துட்டோம் நாங்க, இனி எவ்வளவு பிரச்சனையை பார்த்துட்டாருங்க பவுல். பவுலுடைய நான் அவர் சொல்லியிருப்பார் நிறைய ஒரு பெரிய லிஸ்ட் சொல்லியிருப்பார். அல்லேலூயா. இவ்வளோ பிரச்சனை அதெல்லாம் பார்த்து புலம்பாத பவுல் இங்க சொல்றாரு, ஆசியாவில் எங்களுக்கு நேரிட்டது என்ன தெரியுமா, நான் செத்துருவேன்னு முடிவே பண்ணிட்டோம், அவ்வளோ பிரச்சனை. அல்லேலூயா. ஆனா இங்க சொல்றா பிரதர், அப்படிப்பட்ட மரணத்திலிருந்து எங்களை அவர் எங்களை தப்புவித்தார். எங்களால தப்பிக்க முடியாது, செத்துருவோம்னு நினைச்சோம், முடிஞ்சிடுச்சுன்னு நினைச்சோம். ஆனால் நான் நம்பின இயேசு எங்களை தப்புவித்தார். அல்லேலூயா. உன் பலத்துக்கு மிஞ்சினது, உன் திராணிக்கு மிஞ்சினது, உன் பலத்துக்கு மிஞ்சினது, உன்னால முடியாது நினைக்கிறது, நீ நம்பிக்கை வைத்திருக்கிற இயேசு அதிலிருந்து உன்னை விடுவிப்பார். அல்லேலூயா. அந்த இயேசு உங்களை விடுவிப்பார். யாரை நம்புறியோ அவர் உங்களை விடுவிப்பார். மனுஷனை நம்பினா அவன் கை விட்டுருவான். ஆனா இவர்களோ இயேசுவின் மேலே நம்பிக்கை வைத்ததுனாலே அவர் இவர்களை என்ன பண்ணாராம்? தப்புவித்தார். இப்பவும் நேத்து மட்டும் இல்ல ராஜா, இன்னைக்கு என்ன தப்பு வச்சுட்டு தான் இருக்காரு, இன்னும் தப்பு வைப்பார், நாளைக்கும் தப்பு வைப்பார். அல்லேலூயா. என் பலத்துக்கு மிஞ்சினது எது வந்தாலும் நேத்து செஞ்சாரு, இன்னைக்கும் செஞ்சுட்டு இருக்காரு, நாளைக்கும் செய்வார். அல்லேலூயா. என் பலத்துக்கு மிஞ்சினது, என் பலத்துக்கு சொல்லுங்க, என் பலத்துக்கு மிஞ்சினது, என் வருமானத்துக்கு மிஞ்சினது, என்னுடைய ஞானத்துக்கு மிஞ்சினது, என்னை சுற்றி இருக்க மனிதர்களுடைய ஒத்தாசை எவ்வளவு பெருசா இருந்தா அதை மிஞ்சினது. என்னிடத்தில் வந்து யுத்தம் செய்யும் பொழுது, என்னை மேற்கொள்ள நினைக்கும் பொழுது, என்னை அழிக்க நினைக்கும் பொழுது எதுவுமே என் கூட இருக்காது. ஆனால் நான் நம்பின இயேசு என்னோடு கூட இருந்து என்னை காத்து ரட்சித்து நடத்துவார். அல்லேலூயா. அதை தான் இந்த மாதம் சொல்றாரு. அல்லேலூயா, ஆமென். உன்னை காக்கும்படி நான் உன்னுடனே கூட. ஆமென், அல்லேலூயா, ஆமென். உன் பலத்துக்கு மிஞ்சினது எதுவா இருந்தாலும், என்ன நடந்தாலும் கர்த்தர் மேலே நம்பிக்கை கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அல்லேலூயா. நீ ஆண்டவரை நம்பி இரு. கர்த்தர் சொல்றாரு, காத்தார், காக்கிறார், காப்பார். அல்லேலூயா. ஏன் அவரை நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன், எப்பொழுதுமே உயிரோடு இருக்கிற தேவன், சதா காலமும் உயிரோடு இருக்கிற தேவன், அவர் உன் கூட இருக்கிறார். அதனால எதை குறித்து இந்த மாதத்தை பயப்படாத, சந்தோஷமா போ, தைரியமா போ. உன் முழு நம்பிக்கை கர்த்தர் மேல வையே. உன்னுடைய மாம்ச பிரகாரமான உலக ஞானத்தின் பிரகாரமாய் ஒரு காரியம் உன்னை முடியாதுன்னு நினைச்சாலும் அவரால முடியும், அவர் உன்னை காப்பார். ஏன்னா ஆண்டவர் ப்ராமிஸ் பண்றார், அவர் உன்னோடு கூட இருந்து உன்னை காக்கும்படியாய் அவர் உன் பக்கத்திலே இருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் ஆசீர்வதிப்பார்.